Hi guys, welcome to
Just an ordinary person.
Union government புதுசாக கொண்டு வந்திருக்கிற நியூ எஜுகேஷனல் பாலிசி, அதாவது மும்மொழி கொள்கை, நம்ம தமிழ்நாடு அரசியலை எந்த அளவுக்கு இம்பேக்ட் பண்ண போகுது அப்படிங்கிறத ஒரு காமன் மேனான என்னோட பார்வையில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த மும்மொழி கொள்கையை நம்ம ஆளுங்கட்சியான திமுக ரொம்பவே கடுமையாக அப்போஸ் பண்ணுறாங்க. அண்ட் இதோட சேர்த்து தமிழ்நாட்டில் இருக்கிற மீதி கட்சிகளுமே இதை வந்து எதிர்க்கிறாங்க. இந்த பிரச்சனை எவ்வளோ தூரம் நீண்டு போய்கிட்டே இருக்கோ அவ்வளோ தூரம் திமுகவுக்கு மக்கள் மத்தியில் ஒரு சாஃப்ட் கார்னர் கிடைக்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. இந்த மும்மொழி கொள்கையோட எதிர்ப்பு எவ்வளவு கடுமையாக இருக்கோ அவ்வளவு தூரம் அது அடுத்த வருஷம் நடக்க போகிற எலெக்ஷனை கண்டிப்பாக பாதிக்கும். இந்த மாதிரி ஒரு கட்சிக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் கிடைக்கிறது வந்துட்டு அவ்வளோ நல்லதில்லை. இந்த மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறதுனால மட்டுமே ஒரு கட்சியை நம்மளால் ஜெயிக்க வைக்க முடியாது. ஏன்னா நம்ம நிறைய விஷயங்களை பார்க்க வேண்டியது இருக்குது. லா அண்ட் ஆர்டர், போதைப் பொருள் தடுப்பு, அதுக்கப்புறமா தலித் மக்களுக்கு எதிராக நடக்கப்படுற வன்முறைகள். ஸோ யோசித்து செயல்படுங்க.